ஐயோ, இன்னைக்கும் லேட் ஆயிட்டே. இன்னைக்கு நல்லா திட்டு வாங்க போறேன் நான் இவள்கிட்ட. இந்து.
எப்ப பார்த்தாலும் லேட்டா வரதாவே உங்களுக்கு வேலையா போச்சு. நான் எவ்வளவு நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா?
I am sorry Hindu, எனக்கு கொஞ்சம் வேலை இருந்துச்சு ஆஃபீஸ்ல, அதனால தான் லேட் ஆயிடுச்சு. சாரி.
போங்க, நீங்க என்கிட்ட பேசவே பேசாதீங்க.
அதான் சாரி சொல்லிட்டோம்ல, கொஞ்சம் சிரியேன். நீ கோவப்பட்டா நல்லாவே இருக்க மாட்டே தெரியுமா?
<laughs> இப்படி எதையாவது சொல்லி என்ன சிரிக்க வச்சிருவான். எந்திரிச்சு மேலே உட்காரு.
எம்மா, சமாதானம் ஆயிட்டியா? இந்து, இந்த பிளாக் கலர் ட்ரெஸ்ல நீ எப்படி இருக்கேன்னு தெரியுமா? சும்மா தேவதை மாதிரி இருக்க.
எதுக்கு லேட்டா வந்ததுக்கு இப்படி எதையாச்சும் சொல்லி என்ன சிரிக்க வைக்கிறதுக்கு தானே?
இல்லம்மா, உண்மையாவே இந்த ட்ரெஸ்ல நீ சூப்பரா இருக்க. இப்படியே உன்னை எங்க அம்மா முன்னாடி கொண்டு போய் நிக்க வச்சேன்னு வச்சுக்கோயேன், இதுதான் எங்க வீட்டு மருமகன் சொல்லிடுவாங்க.
ஃபர்ஸ்ட்டு உங்க அம்மாக்கு பயப்படுறத நிப்பாட்டிட்டு நான் இந்துவை தான் லவ் பண்றேன்னு போய் சொல்லு, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்.
எப்ப பார்த்தாலும் இப்படியே சொல்லிட்டு இருக்காது இந்து. நான் ஊருக்கு போறேன்ல, போய் சொல்லுங்க.
அகில், நீ ஊருக்கு போப் போறியா?
ஆமா, நாளைக்கு தான் ஃபிளைட்டு. நான் ஊருக்கு போக போறேன். இனிமே திருப்பி வருவேனா இல்லையான்னு தெரியல. ஆனா கண்டிப்பா ஊருக்கு போனதும் உன்னை பத்தி நான் எங்க வீட்டுல எல்லார்கிட்டயும் சொல்லுவேன். கண்டிப்பா நெக்ஸ்ட் டைம் நீ வரும்போது நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணமா தான் இருக்கும்.
அப்ப இனிமே திருப்பி வரமாட்டியா அகில்?
பாரு இந்து, சும்மா ஃபீல் பண்ணிட்டெல்லாம் இருக்காத. நீ ஒன்றும் சின்ன பொண்ணு கிடையாது. இன்னும் உனக்கு ஒரு வருஷம் படிக்க வேண்டியது இருக்கு. அது முடிச்சிட்டேன்னா நீ டாக்டர். உன்னை எங்க வீட்டோட மருமகளா கூட்டிட்டு போகும்போது நீ ஒரு நல்ல டாக்டரா இருக்கணும். என்னோட ஆசை அதுதான். நான் இப்போ வீட்டுக்கு போயிட்டு எல்லார்கிட்டயும் உன்னை பத்தி பேசுவேன். உன் போட்டோ காமிச்சு கொடுப்பேன். எல்லாருக்கும் உன்னை நல்லா பிடிக்கும். நீ ஃபீல் பண்ணிக்காம இரு, சரியா?
நிஜமா உங்க வீட்ல எல்லாருக்கும் என்ன பிடிக்குமா அகில்?
இங்க பாரு இந்து, உன்னை மாதிரி ஒரு பொண்ணு பிடிக்காம இருக்குமா சொல்லு? எங்க வீட்டுக்கும் எனக்கும் ஒரு நல்ல மருமகளாவும் நல்ல பொண்டாட்டியாவும் நீ இருப்பேன்னு எனக்கு 100% கேரண்டி. நீ சும்மா ஃபீல் பண்ணிட்டெல்லாம் இருக்காத. நான் ஊருக்கு போனதும் ஃபர்ஸ்ட் வேலையா உங்க வீட்லயும் பேசி எங்க வீட்லயும் பேசிடுவேன், சரியா?
ம், சரி அகில். நானும் உன் கூட நாளைக்கு ஏர்போர்ட் வரைக்கும் வரலாமா?
தாராளமா வரலாம், அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா நான் ஃபிளைட் ஏறும்போது சும்மா அழுதுட்டெல்லாம் நிக்க கூடாது. என்ன ஹாப்பியா வழி அனுப்பி வைக்கணும், சரியா?
ஆ, ஓகே அகில்.
சரி, நான் ஊருக்கு போக போறேன்ல, வா நம்ம ரெண்டு பேரும் ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட்ல போய் சூப்பரா ஒரு டின்னர் சாப்பிடலாம்.
எனக்கு மூடே இல்லை. நீ ஊருக்கு போறதை நினைச்சு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இங்கே பாரு இந்து, இப்ப எதுக்கு மூஞ்சி இப்படி வச்சிருக்க? ஊருக்கு போற எனக்கும் கஷ்டம், உனக்கும் கஷ்டம். எதுக்கு சும்மா? நீ ஹாப்பியா இருந்தேன்னா நானும் போன விஷயத்த சந்தோஷமா முடிச்சுட்டு திருப்பி வந்து உன்னை கூட்டிட்டு போவோம்ல. எப்பவுமே பாசிட்டிவா திங்க் பண்ணணும் இந்து. அங்கே போய் இப்படி நடக்குமோ அப்படி நடக்குமோன்னு எல்லாம் யோசிக்க கூடாது. எனக்கு 100% கான்ஃபிடென்ட் இருக்கு. நான் எங்க வீட்டுல உன்னை பத்தி பேசி கூட்டிட்டு போவேன். பாரு, இப்போ நீ நினைச்சாலும் உன்னை நான் கூட்டிட்டு போக முடியாது. ஏன்னா நீ ஒரு டாக்டரா போற. உன்னோட லாஸ்ட் இயரோட ஸ்டடீஸ்ல நீ போயிட்டு இருக்க. இந்த டைம்ல நீ எதை பத்தியும் நினைச்சு கவலைப்படாத. தயவு செஞ்சு உன்னோட ஸ்டடீஸ்ல மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணு. நீ ஒரு நல்ல டாக்டரா வரணும். அதுக்கப்புறம் நான் உன்னை வந்து கூட்டிட்டு போவேன், I promise.
ம், சரி. அப்போ நான் இனிமே ஃபீல் பண்ண மாட்டேன். கண்டிப்பா நீ சொன்ன மாதிரி ஒரு நல்ல டாக்டரா நான் வருவேன். உங்க வீட்டுக்கு ஒரு நல்ல மருமகளா நான் வருவேன்.
சரி, அப்ப நம்ம சாப்பிட போவோமா?
ஆ, ஓகே. எனக்கும் நல்லா பசிக்குது. எனக்கு சாண்ட்விச் வாங்கி தரியா?
இன்னைக்கு நீ என்ன கேட்டாலும் நான் வாங்கி தருவேன். உனக்கு என்னெல்லாம் வேணுமோ நீ சாப்பிடு. இன்னைக்கு நோ டயட், ஓகேவா?
<laughs> ஆனா ஊருக்கு போனதுக்கப்புறம் நீ கரெக்டாக டயட் ஃபாலோ பண்ணும். சும்மா கண்டதையும் எடுத்து சாப்பிடக்கூடாது, புரியுதா?
ஓகே டாக்டர் அம்மா.
சரி அப்போ வா போவோம். ஜானு, சாரு எங்க இருக்கீங்க? சீக்கிரம் வாங்க டைனிங் டேபிள் கிட்ட. நான் சாப்பாடு பண்ணி வச்சிருக்கேன்.
என்ன உமா, காலையிலே ஒரே சந்தோஷமா இருக்க? சாப்பாடெல்லாம் சீக்கிரமா பண்ணிட்டு போல இருக்க.
ஆமா, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையில எல்லாருக்கும் லீவு. நம்ம எல்லாரும் ஒண்ணா சந்தோஷமா இருந்து சாப்பிட்றதுனால இன்னைக்கு ஒரு நாள் தான். அவளுக்கும் காலேஜ் கிடையாது, சின்னவளுக்கும் காலேஜ் இல்லை, பெரியவளுக்கும் ஆஃபீஸ் போக வேண்டாம். சரின்ட்டு காலையில நான் சிக்கன் கறி, சப்பாத்தி எல்லாம் பண்ணிருக்கீங்க.
பரவாயில்லையே.
சாப்பாடெல்லாம் பண்ணி வச்சுட்டு தான் ரெண்டு பேரையும் கூப்பிட்டுட்டே இருக்கேன். அவ்வளோ ரெண்டு பேரும் என்ன செய்யான்னு தெரியல.
அங்கே ரெண்டு பேரும் இன்னைக்கு என்ன படம் பார்க்கலான்னு டிஸ்கஷன். ஞாயிற்றுக்கிழமை ஆனா காலையிலே இதுதானே, அந்த வாரத்துல என்ன படம் ரிலீஸ் ஆயிருக்கோ அதை போட்டு ரெண்டு பேரும் இருந்து பார்ப்பாங்க. அவங்க போட படத்தை நம்ம ரெண்டு பேரும் கூடவே இருந்து பார்க்கணும்.
ஆமாங்க, அவங்க ரெண்டு பேரும் போட படத்தை நம்மளும் கூடவே இருந்து பார்க்கணும்.
என் ரெண்டு பிள்ளைகளும் சந்தோஷமா இருந்தாதான் இந்த வீடே சந்தோஷமா இருக்கும். அவங்க சந்தோஷம் தானே நம்ம சந்தோஷம்.
ஆமாங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், சந்தோஷமான விஷயம்தான்.
என்ன உமா?
எங்க தரகரை வர சொல்லியிருக்கேன். இன்னைக்குன்னா நீங்கள் வீட்டில் இருப்பீங்கல்ல, அதனால வர சொல்லி ஏதாவது அவளுக்கு ஏதாவது சம்மந்தம் வந்திருக்கா என்னன்னு கேட்கணும்.
நான் நைட்டு தான் வெளியே போவேன் உமா, அது வரைக்கும் நான் வீட்டில் தான் இருப்பேன். ஒரு மத்தியானம் போல வர சொல்லு. மாதிரி ராத்திரி வந்து கொஞ்சம் லோடு வரும், இந்த சூப்பர் மார்க்கெட்லேயே வரும், மாதிரி டெக்ஸ்டைல்ஸ்லேயே வரும், ரெண்டு பக்கம் லோடு வரும். அதனால கொஞ்சம் வெளியே போக வேண்டியது இருக்கும். மற்றபடி காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நான் வீட்டில் தான் இருப்பேன்.
சரிங்க, அப்போ நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருப்பீங்களோ ஃபோனை போட்டு தரகரை வர சொல்லுங்க. அவளுக்கு சட்டு போட்டுன்னு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும். வயசு 27 ஆக போகுது.
சரி பார்த்துருவோம்.
அவளுக்கு ஒரு நல்ல வரன் வந்துட்டு நல்ல ஒரு குடும்பத்தில் கல்யாணம் பண்ணி கொடுத்தாதான் எனக்கு நிம்மதியாக இருக்குங்க. அப்படி மட்டும் நடந்துனா திருப்பதியில் நான் உண்டியல்ல பணம் சேர்த்து வச்சிருக்கேன், கொண்டு போய் திருப்பதியில் போடணும். அவளுக்கு கல்யாணம் நடக்கிறதுக்காண்டி தான் சேர்த்து வச்சுட்டு இருக்கேன்.
கண்டிப்பா இந்த வருஷத்துக்குள்ளே அவளுக்கு நல்ல ஒரு வரன் கிடைக்குமா, நீ கவலைப்படாம இரு சரியா?
உங்கள் வாக்கு பொண்ணா இருக்கட்டுங்க, இந்த வருஷத்துக்குள்ள அவளுக்கு ஒரு கல்யாணத்தை முடிச்சிடணும்.
சரி, நான் பிள்ளைகள்கிட்ட போய் இருக்கேன், நீ சாப்பாடு ரெடி ஆயிட்டு கூப்பிடு.
நீங்க சாப்பாடு ரெடி ஆயிட்டுங்க. ரெண்டு பேர்கிட்ட டைனிங் டேபிள்ல வந்து இருக்க சொல்லுங்க.
ஞாயிற்றுக்கிழமை யாரு டைனிங் டேபிள்ல இருந்து சாப்பிடுவா? இன்னைக்கு எல்லாரும் டிவிக்கு முன்னாடி தான், அங்கேயே எடுத்துட்டு வந்துரு.
சரிங்க, அப்போ ஒன்று பண்ணுங்க. அங்கேயே சப்பாத்தி சிக்கன் குழம்பு ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அந்த சப்பாத்தியை மட்டும் எடுத்துட்டு போங்க, சிக்கன் கறியை நான் எடுத்துட்டு வரேன்.
ஆமா, இது என்ன செஞ்சுட்டு இருக்க நீ?
இது மத்தியானம் கொஞ்சோண்டு மட்டன் கிரேவியும் இந்த ஃப்ரைட் ரைஸும் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்காண்டி தான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
சரி, அது அப்புறம் பண்ணலாம், நீ வா, நம்ம சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா என்ன செய்யணும்னு பண்ணலாம். நானும் உனக்கு ஹெல்ப் பண்ணுகேன்.
சரிங்க, அப்போ வாங்க.
இந்து, அப்ப நான் கிளம்புறேன், ஃப்ளைட்டுக்கு லேட் ஆயிடுச்சு.
அகில், நீ ஊருக்கு போயிட்டு என்ன மறந்துட மாட்டே தானே?
இந்து, நேத்தே நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? இப்படி சும்மா எல்லாத்துக்கும் ஃபீல் பண்ணிட்டு இருக்க கூடாதுன்னு சொல்ல தானே செஞ்சேன். மாதிரி எதுக்கு திருப்பியும் இப்படியே பண்ணிட்டு இருக்க?
நானும் ஃபீல் பண்ணக்கூடாதுன்னு தான் நினச்சேன் அகில், பட் என்னால் முடியவே இல்லை. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
உன்னை மறக்கிறதுக்காண்டி தான் நான் இவ்வளோ வருஷம் லவ் பண்ண நான் சொல்லு இந்து. அப்படியெல்லாம் நான் உன்னை விட்டுட்டே போயிட மாட்டேன். நான் எப்பவுமே உன் கூட இருப்பேன்.
இங்கே இருக்கும்போது நீ என் கூடவே இருப்ப. எப்போவுமே நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருப்போம். நீ போனதுக்கப்புறம் எனக்கு இங்கே யாருமே இருக்க மாட்டாங்க அகில். நான் ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணுவேன்.
நான் உனக்கு டெய்லி ஃபோன் பண்ணுவேன், டெய்லி வீடியோ கால் பண்ணுவேன். எப்பவுமே நான் உன் கூட இருக்கிற மாதிரி தான் நீ ஃபீல் பண்ணுவேன், ஓகேவா? இந்து, நீயும் ஃபீல் பண்ணி என்னையும் அழ வைக்காத. நான் வீட்டுக்கு போனாதான் நம்ம விஷயம் பத்தி வீட்டில் பேச முடியும்.
சரி, நான் ஃபீல் பண்ணல. நீ பத்திரமா போயிட்டு வா அகில். நான் உனக்காக இங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருப்பேன், நீ என்ன வந்து கூட்டிட்டு போகிற வரைக்கும்.
நான் சீக்கிரமே வந்துருவேன். ஒரு வருஷம் இப்படி போயிரும்.
அது எனக்கு தெரியல அகில். ஆனால் நீ என் கூட இல்லாத ஒரு நிமிஷம் கூட எனக்கு ஒரு வருஷம் மாதிரி தான் இருக்கும். நான் எப்படி இந்த ஒன் இயர் உன்னை பிரிஞ்சு இருக்க போறேன்னு தெரியல. ஆனால் நீ நமக்காண்டி தானே ஊருக்கு போகிற. அதனால எனக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாக தான் இருக்குது. நீ பத்திரமா போயிட்டு வா. நீ போனதே எனக்கு ஃபோன் பண்ணு. டெய்லி எனக்கு கால் பண்ணணும். காலையில், நைட்டு எப்போவுமே நீ எனக்கு கால் பண்ணணும். என்னை பற்றி எப்போல்லாம் நினைக்கிறியோ அப்போல்லாம் எனக்கு ஃபோன் பண்ணணும், புரியுதா?
கண்டிப்பா இந்து, உன்னை பத்தி எப்போல்லாம் நினைக்கிறேனோ அப்போல்லாம் ஃபோன் பண்ணுவேன்.
சரி, அப்போ நீயும் ஃபீல் பண்ணாத. நான் சந்தோஷமாக உன்னை வழி அனுப்பி வைக்கிறேன், ஓகேவா? போயிட்டு வா அகில்.
இந்து.
நான் திரும்பி நிற்கிறேன் அகில். நீ போகிறத பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இல்லைன்னா ஃபர்ஸ்ட் நான் போகட்டா? அதுக்கப்புறமா நீ கிளம்பு.
சரி, அப்போ நீ கிளம்பு. எனக்கு ஃப்ளைட் இப்போ வந்துடும். நானும் போறேன், சரியா?
ம், சரி. I love you Akhil.
I love you too Hindu. பத்திரமா போயிட்டு வா, ஃபோன் பண்ணு.
ம், ஓகே.